Aththanoortex உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இந்த வீடியோவை கண்டிப்பா எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பண்ற ஒரு ஹெல்ப்னால மட்டும்தான் இது வந்து சாத்தியமே. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்துல செம்மனாம்பதி அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த குழந்தை வந்து தசைநார் சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கு.
இந்த நோயை குணப்படுத்தணும்னு சொன்னா ஊசியினுடைய செலவு பார்த்தீங்கன்னா 24 கோடி. ஆனா இந்த குடும்பத்தினால பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தொகையை அவங்களால ரெடி பண்ண முடியாது. அதனாலதான் உங்களுடைய உதவியை நாடி நாங்க வந்திருக்கிறோம்.
சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அதாவது 26 கோடி ரூபாய் அப்படின்னு தனியா நினைச்சா அது பெருசா தெரியும். ஆனா மக்களாகிய நாம நினைச்சோம்னா அது சின்ன சின்ன அமௌண்ட் தாங்க. ஒரு 5 லட்சம்பேர் 500 ரூபாய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த குழந்தை, இந்த பிஞ்சு குழந்தையை நம்ம காப்பாத்திடலாங்க. 25 லட்சம் பேர் 100 ரூபாய் கொடுத்தா போதுங்க, இந்த பிஞ்சு குழந்தையை நம்ம காப்பாத்திடலாம். இந்த குழந்தையினோட பெற்றோர் இதுக்காக கடும் முயற்சி, தன்னோட வேலைகளை விட்டுட்டு, தூக்கத்தை விட்டுட்டு, எல்லாம் விட்டுட்டு நம்ம குழந்தை எப்படியாவது நம்ம காப்பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி இரவு பகலா போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்கனால அவங்க சக்திக்கு மீறி போராடிட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து கை கொடுத்தா மட்டும்தாங்க இந்த குழந்தையை நம்ம காப்பாற்ற முடியும். அப்பா உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அந்த குழந்தையினோட தந்தை இவங்கதான். இந்த குழந்தைக்கு நோய் எப்படி அறிகுறி கிடைச்சது, எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த குழந்தையினோட தந்தை நம்ம கிட்ட சொல்ல போறாங்க. என்னென்னவெல்லாம் முயற்சி, தான் சக்திக்கு மீறி என்னென்னவெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. துபாய் வரைக்கும் போய் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்களோட சர்டிபிகேட் எல்லாமே நான் உங்க பார்வைக்கு காட்டுறேன். இது 100க்கு 100 உண்மைத்தன்மையான ஒரு விஷயங்க. இது எந்த ஒரு ஃபேக்கோ எந்த ஒரு போலியோ கிடையாது. நேரடியாவே நீங்க வந்து இந்த தந்தைக்கே செய்யல, இந்த குழந்தைக்கே செய்யலாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் குழந்தை பேர் தான் உதயதீரன். தசை சிதைவினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. என் குழந்தைக்கு 3.5 வயசு இருக்கையில தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அவன் நடக்கிறதுல விளையாடுறதுல எல்லாம் வித்தியாசம் தெரிஞ்சதுனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோங்க. வேலூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்க்கையில தான் என் குழந்தைக்கு வந்து தசை சிதைவு நோய் இருக்கிறது வந்து தெரிஞ்சுதுங்க. இந்த பாதிப்பு வந்தவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இது ட்ரீட்மெண்ட் இல்லை, வந்துட்டா இருக்கிற வரைக்கும் அவங்க எவ்வளவு நாள் இருப்பாங்களோ அது வரைக்கும் தான் வச்சு பார்த்துக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிம்டம் வந்து 10 வயசு வரைக்கும் தான் நடக்க முடியும், 18-20 வயசு மேல வந்து அவங்க உயிரோடு இருக்கிறதே சிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கடைசி காலத்துல அப்படிங்கும்போது குடிக்க தண்ணி கூட இன்னொருத்தவங்க கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இதோட சிம்டம் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் எங்களால் ஆன முயற்சியில் நாங்கள் தேடும் போது தான் இது துபாயில வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு பல பேர்த்தோட உதவினால தான் நாங்கள் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் போய் வந்து இதெல்லாம் செக் பண்ணிட்டு வந்தோங்க. ஆனால் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ஆனால் அதுக்கு வந்து தேவை வந்து 24 கோடி ஆகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களால் ஆன முயற்சியெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். எங்களோட கடைசி வாய்ப்பு எங்கள் குழந்தையை காப்பாத்துறதுக்கு மக்களாகி உங்ககிட்ட வந்திருக்கிறோம். என் குழந்தைய எல்லாரும் காப்பாத்தி கொடுங்க. இதுக்கு மேல எங்களுக்கு என்ன சொல்றேன் எனக்கு தெரியலன்னு சொல்ல போனா கடைசி வாய்ப்பு என் குழந்தையை காப்பாத்துறதுங்க, எல்லாரும் காப்பாத்தி கொடுங்க. நீங்க நினைச்சா எது வேணாலும் முடியும். எத்தனையோ குழந்தை இது மாதிரி காப்பாத்தி இருக்கிறாங்க. மக்களாகி நீங்களும் கடவுளோட்ட நின்று குழந்தையை காப்பாத்தி கொடுங்க.
கடவுளா நினைச்சு உங்க வீட்டு மக்கள் கிட்ட கேட்கிறேன், எப்படியாவது எங்க குழந்தைய காப்பாத்துற கை கொடுத்ததுங்க. எனக்கு வேற என்ன தெரியலீங்க. கடவுளா தான் உங்களை நினைச்சு நான் கையெழுத்து கும்பிட்டு கேட்கிறேன். அந்த குழந்தை இந்த உலகத்துல உயிர் வாழணும். அது வாழ்றதுக்கு நீங்க மக்களை நீங்க நினைச்சாதான் எனக்கு நடக்கு. வேற என்னன்னு எனக்கு பேசுறதுக்கு தெரியலீங்க. உங்களை கடவுளா நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு எல்லாரும் உதவி பண்ணுங்க.
கவலைப்படாதீங்கம்மா, மக்கள் பார்வைக்கு போயிட்டாலே கண்டிப்பா உங்க குழந்தையை காப்பாத்திடுவாங்கம்மா. இந்த குழந்தை கண்டிப்பா நிறைய பேர் இந்த குழந்தை காப்பாத்த போகுது. நீங்க பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, நம்புங்க. கடவுள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அதே மாதிரி மக்கள் பார்வைக்கு போனாலே கண்டிப்பா அவங்க உங்க குழந்தையை காப்பாத்திடுவாங்கம்மா.
உங்களுக்கு கடவுளாத்தான் நினைக்கிறேன். எல்லா மக்களையும் எப்படியாவது குழந்தைக்கு அவனுக்கு அந்த ஊசி கிடைக்கிறதுக்கு அவனு இந்த உலகத்துல வாழணும். அதுக்கு எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணுங்க. எங்க ஒருத்தர்னால முடியாது. நீங்க எல்லாம் நினைச்சா நடக்கும். உங்க கடைசி வாய்ப்புங்க எங்களுக்கு இது. எங்களுக்கு கடைசி வாய்ப்பு, இந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க. இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த குழந்தை இந்த உலகத்துல உயிர் வாழணுங்க. நாங்க உயிரே வந்தேனுங்க.
கண்டிப்பா காப்பாத்திடலாங்கம்மா. சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. ஒரு 5 லட்சம் பேர் நம்ம உறவுகள் 500 500 ரூபாய் நாம கீழே போடுற அக்கௌண்ட்டுக்கு நம்ம அனுப்பணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம குழந்தைய நம்ம காப்பாத்திடலாங்க. எல்லாரும் நீங்க அழுகாதீங்கம்மா, கண்டிப்பா காப்பாத்திடலாம். நீங்க அழுகாதீங்கம்மா.
நீங்க கண்டிப்பா வந்து 500 முடியாட்டி ஒரு 50 ரூபா முடிஞ்சதுன்னா கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பா பண்ணுங்க. நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடியவே இல்லையா, என்னால இந்த 50 ரூபா கூட முடியாது அப்படின்னா கூட இந்த வீடியோ பாக்குற நீங்க ஒரு ஷேர் பண்ணுங்க. மக்களாகிய நிறைய பேருக்கு கொண்டு போங்க இந்த வீடியோவை. 25 லட்சம் பேர் 100 100 ரூபா போட்டா 25 கோடி அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பா மக்களாகிய நீங்க இந்த குழந்தைய காப்பாத்தணும். அதுக்காக தான் நாங்களும் இங்க தேடி இந்த குழந்தைய தேடி வந்திருக்கோம். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கிறது நான் முழுசா நம்புறேன்.
இந்த தாயோட முகத்துல கண்டிப்பா நம்ம அடுத்த வருஷம் புன்னகைய பார்க்க போறோங்க. இந்த கண்ணீருக்கு, ஒவ்வொரு கண்ணீருக்கு கண்டிப்பா பலன் உண்டுங்க. ஏன்னா கடவுள்கிட்ட அழுது வேணும்னா எப்படி உடனே கிடைக்குமோ அதே மாதிரி கடவுளா நினைச்சு உங்ககிட்ட இந்த தாய் கெஞ்சி கடவுளா நினைச்சு கேக்குறாங்க. கண்டிப்பா நாம நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் நம்ம கண்டிப்பா கொடுப்போங்க. எல்லாரும் சிறுதுளி பெருவெள்ளம் மாட்டு எல்லாரும் இவங்களோட நேர உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா இவங்களோட நம்பரே நான் கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதே மாதிரி இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறோம். நீங்க இவங்ககிட்ட கூப்பிட்டு பேசிட்டு கூட நீங்க அமௌண்ட்டை சென்ட் பண்ணலாங்க. உங்களோட நீங்க சென்ட் பண்ற அமௌண்ட்டுக்கெல்லாம் இந்த குழந்தை நலமா வந்து இந்த தாயோட முன்னாடி இதே மாதிரி நம்ம அத்தனூர் டெக்ஸ்ல இந்த குடும்பத்தோடவே சந்தோஷமா நம்ம வீடியோ போட போறோங்க. கண்டிப்பா நீங்க எல்லாரும் உதவி செய்யுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா நரகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்த குடும்பங்க. ஆனா அதுல இருந்து கண்டிப்பா சந்தோஷம்னா என்ன, சிரிப்புனா என்ன அப்படின்னு தெரியாம இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் இந்த குடும்பத்தை சந்தோஷமா கொண்டு வர முடியும். எந்த உயிருமே நமக்கு இந்த உயிர் போகுது அப்படின்னு தெரிஞ்சா யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. இந்த குழந்தைக்கு ஒரு 20 வயசு வரைக்கும் தான் வாழ முடியும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருக்காங்க. ஆனா கண்டிப்பா இந்த தசை சிதைவு நோய் இந்த குழந்தைக்கு கண்டிப்பா நம்ம நல்லது பண்ணுவோம். எல்லாரும் ஒரு 500 ரூபாங்கிறது பெரிய அமௌண்டே கிடையாது. ஒரு 100 ரூபாய், ஒரு 500 ரூபாய் இல்லாட்டி ஒரு 100 ரூபாய் நம்ம அனுப்புவோங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு. சீக்கிரம் ஒரு 25 கோடி, இது வரைக்கும் ஒரு 40 லட்சம் ரூபாய் எவ்வளவு சேர்ந்துருக்கு?
45.
இது வரைக்கும் ஒரு 45 லட்சம் ரூபாய் சேர்ந்துருக்குங்க.
அதுவுமே இந்த 2 வருஷமா அவங்க போராடிதான் அந்த அமௌண்டே சேர்ந்திருக்கு. ஆனா இன்னும் 3 மாசம் ஒரு 4 மாசத்துக்குள்ளயாவது அந்த குழந்தையை நம்ம காப்பாத்தும் போதுதான் பாத்தீங்கன்னா அந்த தசை சிதைவு அதிகமாகிறது தடுக்க முடியும். அந்த குழந்தை இப்ப நடக்கிற அளவுக்காவது நடந்துகிட்டு தன்னோட வாழ்நாள கொண்டு போக முடியும். அதனால மக்களாகிய நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரே ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்களே அந்த மொபைல் நம்பர் கொடுத்துருவாரு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அவங்களோட அக்கௌண்ட்டுக்கே நேரடியா நீங்க அமௌண்ட் அனுப்புங்க. இன்னொன்னு, இது வந்து இவங்க அக்கௌண்ட்டுக்கு மட்டும் வந்து இவங்களுக்கு மட்டும் வந்து சேர்றது கிடையாது. இது வந்து ஒரு 2-3 பேர் கமிட்டி மூலமா தான் அந்த அமௌண்ட் போய் சேரும். அதனால இவங்களே வந்து இந்த அமௌண்ட் வச்சுக்க போறது கிடையாது. உங்களுக்கு வந்து இதுவுமே நான் தெளிவா சொல்றேன். என்ன அப்படின்னா, அமௌண்ட்டு நம்ம வந்து ஒரே அக்கௌண்ட்ல நிறைய வரவு செலவு நடக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அதனால கமிட்டி மூலமா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாமே ட்ரை பண்ண முடியும். அந்த மாதிரி இவங்க ட்ரை பண்ணி அந்த டாக்ஸ் எல்லாமே குறைக்கிற அளவுக்கு பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த அக்கௌண்ட் 3 பேருக்குமே மெசேஜ் போற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு செக்யூரா தான் இருக்கு. அதனால நீங்க உண்மை தன்மையோட நம்பி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அந்த அமௌண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குழந்தைக்கு மட்டும்தான் போய் சேரும் அப்படிங்கறதுல உறுதியா நம்ம அத்தனூர் டெக்ஸ் சொல்றோம்.
ஏன்னா நேரடியா அந்த வீட்டுக்கே வந்து இந்த குழந்தைங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்க கேட்டுட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாமே நான் உங்க பார்வைக்கு நான் காட்டுறேன். எல்லாமே பார்த்துட்டு இது உன்னோட உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அத்தனூர் டெக்ஸ் பேஜ்ல இதை வெளியிடுறோம். உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஒன்னே ஒண்ணு நான் கையெடுத்து வேண்டி இந்த தாய் மாதிரி கேட்கிறேன், இந்த வீடியோவை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஃபார்வேர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உதவருக்கு நிறைய மக்கள் தெய்வமாட்டம் ரெடியா இருக்கிறாங்க. அதோட உண்மைத்தன்மை தெரியாம உதவருக்கு தயங்குறாங்க. இது 100க்கு 100 உண்மைங்க. உங்களால சிரமத்தில் ஒரு 50 ரூபாய் அனுப்ப முடியலைன்னா கூட நீங்க ஒரு ஷேர் பண்ணுங்க. அதை பார்த்துட்டாவது யாராவது ஹெல்ப் பண்ணிட்டு கண்டிப்பா இறைவனோட அருள் எல்லாருக்கும் இந்த குழந்தையை நம்ம காப்பாத்தணும் அப்படின்னா இறைவனோட அருள், அதை விட இறைவன் சந்தோஷப்படுறது வேற எதுவுமே கிடையாதுங்க. நாம சந்தோஷப்படணும் அப்படின்னா இந்த தாய் சிரிக்கணுங்க.
விவரம் தெரியல, அதனால சிரிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனா இந்த குழந்தைக்கு விவரம் தெரியும் போது ஸ்கூலே சேர்த்தலுங்க. இந்த நோய் குணமானா மட்டும்தான் இந்த குழந்தைய நான் ஸ்கூல்ல சேர்த்த முடியும். ஏன்னா தன்னோட வேலைகளை விட்டுட்டு 2 வருஷமா இந்த குழந்தைய எப்படியாவது நான் காப்பாத்திடுவேன் அப்படின்னு போராடிட்டு இருக்கிற ஒரு தந்தையை நாம இங்க பார்க்க போறோங்க. இந்த தந்தை தாங்க பண்ண போறாங்க. இந்த குழந்தைக்காக நான் என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன், ஆனா என் குழந்தையை காப்பாத்தணும், மக்களாகிய நீங்க தான் இந்த குழந்தையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு நம்மகிட்ட கேட்டாங்க. கேட்டோன்னே சரி நம்ம கண்டிப்பா வர்றோம், நம்ம பண்ணி தரோம், மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துறது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லித்தாங்க நாங்க இந்த குழந்தைய நேர்லயே பாக்குறதுக்கு வந்திருக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, சிறுதுளி பெருவெள்ளம். நாம கொடுக்குற 25 லட்சம் பேர் 100 ரூபாய் கொடுத்தா இந்த குழந்தையை காப்பாத்தலாங்க. 5 லட்சம் பேர் 500 ரூபாய் கொடுத்தா இந்த குழந்தையை காப்பாத்தலாங்க. 12.5 லட்சம் பேர் 200 ரூபாய் கொடுத்தா இந்த குழந்தையை காப்பாத்தலாங்க. எல்லாருக்கும் நம்ம 200 500 இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சின்ன அமௌண்ட் தாங்க, டெய்லி செலவு பண்ற செலவு தாங்க. அந்த செலவை இந்த குழந்தைக்கு கொடுப்போங்க. இன்னொன்னு சொல்ற, சில பேர் கோயில உண்டியில போடுறதுக்காக கூட பணம் வச்சிருப்பீங்க. நீங்க கோயில் உண்டியில போடுறதை விட இந்த குழந்தைக்கு நீங்க கொடுங்க. கடவுளுக்கே நேர்ல கொடுத்த மாதிரி தாங்க. சத்தியமா சொல்றேன், கடவுளுக்கே அது நேர்ல கொடுத்த மாதிரி தாங்க. 5 கோடி ரூபாய் கோயில் போற உண்டியிலுமே இந்த குழந்தை கொடுக்குற 500 ரூபாய் ஒரு தட்டுல வச்சீங்கன்னா இந்த 500 ரூபாய் தாங்க கீழே வரும். இதைத்தாங்க கடவுள் விரும்புறாங்க. நீங்க நேரா கடவுளுக்கே கொடுக்குற மாதிரி நீங்க இந்த போன் நம்பரை பார்த்து நேரடியா தொடர்பு கொண்டு நேர்லயே வந்து இந்த குழந்தை கை அப்பா கிட்டயோ இல்ல குழந்தை கையோ கூட நீங்க கொடுத்துட்டு போலாங்க. வேற இந்த கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்கிற அக்கௌண்ட் நம்பர் மட்டும்தாங்க இவங்களை சேர்ந்தது. வேற எந்த அக்கௌண்ட் நம்பருக்கு யாராவது கேட்டா தயவு செஞ்சு அது போட்டுறாதீங்க, அது ஃபேக்குங்க. அக்கௌண்ட் நம்பர் பாத்தீங்கன்னா விஜய் ஜி அப்படின்னு வருங்க.
ஸ்கேன் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒருவேளை அமௌண்ட் ஸ்கேன் மூலமா செலுத்துறீங்கன்னா அவரோட மொபைல் நம்பர் நான் கீழே போடுறேன். அது மூலமா மட்டுமே இவங்களுக்கு அமௌண்ட் செலுத்துங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு, ஏன்னா இது மூலமா கூட ஸ்கேம் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஃபேக்கா யாருக்கு தயவு செஞ்சு அனுப்பிடுறாங்க. இதுல வர்றது அக்கௌண்ட் நம்பர், இதுல வர்ற ஸ்கேன் மட்டும்தான் உண்மை தன்மை அப்படிங்கறக்காக தான் நாங்க இந்த டீடைல்ஸ் சொல்றோங்க. யாரா நம்ம அனுப்புற ஒரு ரூபாய் கூட ஃபேக்கா வேற யாருக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கறதுல மட்டும் தெளிவா அனுப்புங்க. நீங்க எவ்வளவு பேரு நீங்க உதவி செய்யணும்னு நினைக்கிற அத்தனை பேர் போன் நம்பர் எந்த நேரம் கூப்பிட்டாலும் இவங்க ஒவ்வொரு எடுக்க தயாரா இருக்காங்க. கூப்பிட மாட்டாங்களா நம்ம உறவுகள் யாராவது, நம்ம மக்கள் கடவுளா நம்மளை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னோட அழகான குழந்தான முகத்தை பார்த்துட்டு இந்த பூமியில இந்த குழந்தையை நம்ம வாழ வைக்க முடியணும், என்னால முடியும், என் மக்களால முடியும், கடவுளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இப்போதைக்கு இந்த குடும்பம் ஒவ்வொரு செகண்டும் வாழ்ந்துகிட்டு வர்றாங்க. கண்டிப்பா நம்மளால முடியுங்க. நம்ம எல்லாரும் கை கொடுத்து இந்த குழந்தையை நம்ம கண்டிப்பா நம்ம காப்பாத்துவோங்க.
நைட்டு வெடிய வெடிய இந்த குழந்தைக்கு வந்து பிசியோதெரபி அது இது பண்ணி அந்த குழந்தைய வெடிய வெடிய அவரு பார்த்துட்டு இருக்காருங்க. கண்டிப்பா அவங்க இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா மக்களாகிய நம்ம கையில மட்டும்தாங்க இருக்கு, வேற யாரு கையிலயும் இல்லையே. மக்கள் கண்டிப்பா சப்போர்ட் கொடுக்கணும். இந்த வீடியோவை நீங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. 50 ரூபா நீங்க போட்டீங்கனாலும் பரவாயில்ல, அது கூட ஒரு ஹெல்ப் தாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டா இருந்தாலுமே நீங்க போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவர்கிட்ட நேரடியா கால் பண்ணி கேட்டு நீங்க வந்து போடலாம். கண்டிப்பா அவங்க எந்த நேரமும் கால் அட்டன் பண்ணுவாங்க.
அதனால கண்டிப்பா மக்களாகிய நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னொன்னு சொல்ற, எவ்வளோ இணையதளங்கள்ல பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இருக்கீங்க, பேஸ்புக் வச்சிருக்கீங்க, எல்லாருமே இந்த குழந்தைக்காக வந்து வீடியோ போடுங்க. சப்போஸ் உங்களால வர முடியல அப்படின்னா எங்க வீடியோவையே உங்க பேஜ்ல கூட நீங்க போட்டு மக்களுக்காக தெரியப்படுத்துங்க. அதுக்கான காப்பிரைட்ஸோ மத்ததோ நாங்க எதுவுமே கொடுக்க மாட்டோங்க. நீங்க எங்கிட்ட அனுமதி வாங்கிட்டும் போடலாம், அனுமதி வாங்காத கூட உங்க பேஜ்ல போடுங்க. நமக்கு தேவை எல்லா மக்களையும் போய் சேரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோள். இந்த குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறது மட்டும்தாங்க நம்மளுடைய குறிக்கோள். அப்பப்ப இந்த நம்மளுடைய பேஜ்ல இந்த குழந்தையினோட அப்டேட் கண்டிப்பா நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த குழந்தைக்கு நல்லாகி குணமாகி வர்ற வரைக்கும் இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எல்லா மக்கள்கிட்டையும் சேர்த்துறத நம்மளுடைய முழு கடமையா இருக்கணும், முழு பொறுப்பா இருக்கணும்னு அத்தனூர் டெக்ஸ் இறங்கியிருக்கோம்.
எங்களுடைய இந்த முயற்சிக்கு இந்த குழந்தைய காப்பாத்துறது மட்டும்தான் உங்களுடைய பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நாங்க இதுவரைக்கும் மக்களாகிய உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை. நாங்க நிறைய விழிப்புணர்வுகள் நாங்க உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஆனா அந்த விழிப்புணர்வு மூலமா வந்து இந்த குழந்தைக்கு நம்மளும் நேரடியா வந்து பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இந்த மாதிரி நோயால பாதிக்கப்பட்ட நிறைய ஸ்டேட்ல மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சில குழந்தைகளை காப்பாத்தி இருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் இந்த குழந்தைய காப்பாத்துவோம்.
ஆனா இந்த குழந்தைய வந்து இப்ப நீங்க எந்த மாதிரி பாத்துக்கணும் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஆமாங்க. வந்து அவனுக்கு வந்து வெயிட் ஏறக்கூடாதுங்க. அவன் உடல் எடை அதிகமாக அதிகமாக இது தசை செய்து வந்து வேகம் அதிகரிக்கும். இப்போ நாங்கள் 2 வருஷமாக ரொம்ப பொம்மை வச்சிருக்கிற மாதிரி தான் வச்சிருக்கோங்க. அதிக நேரம் விளையாடக்கூடாதுங்க, அதிக நேரம் உட்காரக்கூடாது, அதிக நேரம் ஓடக்கூடாதுங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. இது எது அதிகமானாலும் தசை செய்தி வந்து சீக்கிரம் அதிகமாகும். நாங்கள் இவ்வளோ கண்ட்ரோலாக வச்சிருந்தே கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிருக்குதுங்க. நாங்கள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. எப்படியாவது இந்த இன்ஜெக்ஷன் போட்டு என் பையனை காப்பாற்றிட முடியுங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு.
கண்டிப்பா மக்கள் பார்வைக்கு போச்சுன்னா காப்பாத்திடுவாங்க. நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்துறதா லேட்டா தவிர அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு கூடி செய்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே இலகுன மனசுல இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் கண்டிப்பா நம்ம குழந்தைய, நம்ம வீட்டு குழந்தைய நல்லபடியா காப்பாத்திடலாம். நீங்க ஆமா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. மக்களுக்கு பார்வைக்கு போறதா லேட்டுங்கம்மா, போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க காப்பாத்திடுவாங்கண்ணா.
சரி.
நீங்க சந்தோஷமா இருக்கலாம். உங்க பேரன் கூட நீங்க ஜாலியா விளையாடலாங்கம்மா. சந்தோஷமா இருக்கலாம் விடுங்க. உங்க பேரனை காப்பாத்திடலாம். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நம்ம இந்த ஊசி அந்த குழந்தைக்கு போடுறோமோ அவ்வளவு சீக்கிரம் குணமாகும் டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாரும் உதவி செய்வீங்கன்னு நம்புறோம். இறுதியா அந்த குடும்பத்துக்கிட்ட நாங்க சொல்லிட்டு கிளம்பும்போது அந்த குடும்பம் நம்ம கிட்ட கண்ணீர் மல்க ஒண்ணு சொன்னாங்க. எனக்கு மக்கள் மேலையும் கடவுள் மேலையும் ரொம்ப நம்பிக்கை இருக்கு, காப்பாத்திடுவாங்க. ஒருவேளை கடவுள் கைவிட்டுட்டா இந்த குழந்தைக்கு அடுத்த செகண்ட் கூட எங்க குடும்பத்தால வாழ முடியாது அப்படின்னு கண்ணீர் மல்க சொன்னாங்க. ஆனா இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, ஆதரவு கரம் கண்டிப்பா இருக்கு. இது மக்கள் கிட்ட போய் சேர்றதுதான் கஷ்டம். ஆனா சேர்ந்துருச்சு அப்படின்னா உங்க குழந்தை 100 வருஷம் பூமியில வாழும், உங்க குழந்தையினால பல உயிர்கள் வாழும் அப்படின்னு நாங்க ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்க கும்பிடுற கடவுள் மேலையும் உங்களையும் நம்பித்தான். அந்த குழந்தையோட தந்தை தன்னுடைய பிள்ளைய காப்பாத்த நைட்டு பகலா எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, எவ்வளவு தூரம் போய் எல்லாரும் யாரை பார்க்கணுமோ எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து அப்புறம் பாத்தீங்கன்னா தூங்காம ஒவ்வொரு நாளும் நைட்டு பகல் எல்லா நாளுமே இணையதளத்துல இருக்கிற ஃபேஸ்புக்ல இருக்கிறவங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்க, யூடியூப்ல இருக்கிறவங்க, மெயில் ஐடி எல்லாருக்குமே இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேருக்கு அந்த தந்தை மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதை எங்ககிட்ட காமிச்சாங்க. உண்மையிலேயே நாங்க கண் கலங்கிட்டோங்க. அதே மாதிரிதான் எங்களுக்கும் அவங்க மெசேஜ் போட்டிருந்தாங்க. அந்த மெசேஜை நாங்க பார்த்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்ததுங்க. ஏன்னா ஒரு குழந்தை இவ்வளவு நாள் தான் உங்க குழந்தை உயிரோடு இருக்கு அப்படின்னு ஒரு தந்தை கேட்டாங்க அப்படின்னா அவங்களோட மனோநிலை எப்படி இருக்கும்? அந்த மனோநிலை தான் எங்களுக்கும் வந்தது. ஏன்னா எல்லா குழந்தைகளுமே நமக்கு சரி சமந்தா. அதனாலதான் சரி நம்ம உடனே கிளம்பி இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை, நம்ம உண்மையா அப்படின்னு சொல்லி நேரா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்க அவங்க வீட்டுக்கே அவங்க தொடர்பு கொண்டு போய் இந்த வீடியோ உங்களுக்கு நாங்க போட்டோம். ஏன்னா நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ, நம்ம சக்திக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உதவி செய்யலாம் அப்படிங்கறக்காக தான் நேரா போய் பார்த்து இந்த வீடியோ போட்டோங்க. அந்த குழந்தை எவ்வளவு ஒரு சந்தோஷமா தினம் விளையாடிட்டு இருக்குது. ஆனா நாளைக்கு எதிர்காலம் இந்த குழந்தைக்கு இல்லை அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாதுங்க. ஆனா அது தெரிய வரும்போது அந்த குழந்தையினோட மனோநிலை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப தெரியாது இருக்கிற அந்த நோய் தனக்கு இருக்குன்னு தெரியாது இருக்கிற அந்த குழந்தைக்கு தெரியாமையே போகணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பங்க. எல்லாரும் அந்த குழந்தையை காப்பாத்த நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். கடவுள் இருக்கா, மக்களாகிய நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அந்த குழந்தைக்கும் அந்த குடும்பத்துக்கும் நாங்க நம்பிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கோங்க. கண்டிப்பா நாம அந்த குழந்தையை காப்பாத்திடலாம், எனக்கு நம்பிக்கை இருக்கு. இணையதளவாசிகள் எல்லாருமே தங்களுடைய மெசேஜை பாருங்க. கண்டிப்பா அந்த தந்தை உங்களுக்கும் அனுப்பியிருப்பாங்க. உடனே நீங்க அவங்க தொடர்பு கொண்டு உங்களால ஆன சப்போர்ட்டுகளை தயவு செஞ்சு பண்ணுங்க அப்படின்னு நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன். அந்த குழந்தையை காப்பாத்த நம்ம எல்லாருமே உறுதுணையா இருப்போம். நன்றி.